ரிப்பேரான இந்த மாதிரி குட்டி மோட்டரை எப்படி ரொம்ப ஈஸியா நல்ல தண்ணி வார மாதிரி சரி செய்யறதுன்னு பாத்துடலாம். இப்போ மோட்டார் சுவிட்சை போட்டுமே கொஞ்சம் கூட உள்ள இருக்க ஃபேன் சுத்தவே மாட்டேக்கு. ஆனா கிர்ருன்னு சவுண்ட் மட்டும் மோட்டார்ல இருந்து வருது. இப்போ நான் மைக்க கிட்ட கொண்டு போறேன், எப்படி சவுண்ட் வருதுன்னு கேளுங்க. அதாவது இந்த மோட்டரை ஆன் பண்ணும்போது கொஞ்சமா சவுண்ட் வந்த நிலையில இந்த காத்தாடி மட்டும் கொஞ்சமா அசையும், ஆனா சுத்தாது. இந்த மாதிரி ரிப்பேர் ஆச்சுன்னா எந்த ஒரு பொருளும் மாத்தாம நாங்க எப்படி ரொம்ப ஈஸியா சரி பண்ணோம்னு பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு மோட்டரோட ஒயரையும் எடுத்துடலாம். அடுத்தது அந்த மோட்டர்ல ஃபேன் இருக்க பகுதியோட கவரை கலட்டிடலாம். இப்போ நான் இந்த ஃபேனை சுத்துறேன், எவ்வளவு டைட்டா இருக்குன்னு பாருங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ண தண்ணி வரக்கூடிய பகுதியில மண்ணெண்ணைய ஊத்திடலாம். அதாவது இந்த அளவுக்கு நம்ம மண்ணெண்ணைய ஊத்திருக்கோம். அடுத்தது அந்த காத்தாடி இருக்க பகுதியை கொஞ்சம் கொஞ்சமா சுத்திரலாம். இவ்வளோ நேரம் வலதுபுறமா காத்தாடியை சுத்தினோம், இனி இடதுபுறமா சுத்திரலாம். இப்போ இந்த காத்தாடி ஓரளவுக்கு ஃப்ரீயா சுத்துறதை உணர முடியுது. இந்த நிலையில இதுல ஊற்றிருந்த மண்ணெண்ணையை வெளியே எடுத்துடலாம். இப்போ ப்ளூ கலர்ல இருந்த மண்ணெண்ணெய் அழுக்கு கலர்ல மாறி இருக்கு. இப்போ இந்த மண்ணெண்ணையோட என்னெல்லாம் கலந்து வந்திருக்குன்னு இப்போ பாத்திரலாம். இப்ப இதுல துருக்கலா வந்திருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப கையில எடுத்து காமிக்க நீங்களே பாருங்க எப்படி துரு பிடிச்சிருக்குன்னு. அடுத்தது அந்த பகுதி கொஞ்சம் எளிதா சுத்துறதுக்காக மண்ணெண்ணெய் ஊத்துன பகுதியில ஏதாவது பழைய ஆயில் கொஞ்சமா ஊத்திக்கலாம். இப்ப இதை திரும்பியும் சுற்றிடலாம். இப்ப நல்லாவே எளிதா சுத்துறதை நம்மளால உணர முடியுது. இப்ப இதுல ஊத்திருந்த பழைய ஆயில மறுபடியும் வெளியே எடுத்துடலாம். அடுத்ததா பழையபடி இந்த கவரை இதுல மாட்டி மோட்டார் எப்படி ஓடுதுன்னு செக் பண்ணிடலாம். இப்போ இந்த மோட்டரை ஆன் பண்ணதுக்கு முன்னாடி வழக்கம் போல இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி நிரப்பிடலாம். இப்போ டோப்ல தண்ணியை நிரப்பி மோட்டரையும் இந்த இடத்துல சூப்பரா செட் பண்ணிட்டோம். இப்போ மோட்டர் சுவிட்சை ஆன் பண்ணிடலாம்.
இப்போ மோட்டருக்குள்ள இருந்த மீதமுள்ள கழிவுகளையும் சூப்பரா அடிச்சு வெளியே தள்ளிட்டு அதே மாதிரி மோட்டரும் நல்லா வேலை செய்யுது. இப்ப அந்த தரைப்பகுதியில நாம ஊற்றின மண்ணெண்ணெய், ஆயில் மற்றும் அந்த துருக்கெல்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. மோட்டர்ல இந்த மாதிரி துருப்பிடிச்ச மோட்டார் ஓடாம இருக்க என்ன காரணம்னா, இந்த மாதிரி மோட்டரை மாத கணக்குல பயன்படுத்தாம இருக்கும்போது இதுக்கு உட்புறமா சுழலக்கூடிய பகுதியை சுற்றிலும் துரு பிடிச்சிரும். இதனால சுழலக்கூடிய பகுதி சுத்தாம ஸ்டக் ஆயிரும். இதனாலதான் இந்த மாதிரி ரொம்ப நாள் பயன்படுத்தாத மோட்டார் ஓட மாட்டேக்கு. இந்த மாதிரி ரொம்ப நாள் பயன்படுத்தாம இருக்க மோட்டார்ல துரு பிடிக்காம இருக்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலே போதும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பகுதியில உள்ள தண்ணிய மேல் பகுதி வழியா வெளியே எடுத்துருங்க. அடுத்ததா பேட்டரிக்கு ஊத்தக்கூடிய டிஸ்டில் வாட்டர் அல்லது துரு பிடிக்காம இருக்கக்கூடிய ஏதாவது திரவத்தை இதுல ஊற்றிடுங்க. இனி இந்த மோட்டரை எத்தனை மாசம் பயன்படுத்தாம ஓரமா வச்சாலும் இந்த பகுதியில துரு பிடிக்காது.